செய்யுள் மூதுரை. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணிக் கடக்கக் கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. பாடலின் பொருள் விளக்கம். அடக்கம் உடையவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று எண்ணி அவர்களை வெல்ல வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். இதற்கு ஒரு உவமை சொல்லுகிறார் ஔவையார். மடைத்தலையில், அதாவது நீர் பாயும் வழியில் ஓடும் சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது பெரிய மீன் வரும் வரை கொக்கு ஒன்று பசியோடு காத்திருக்கிறது. அது சிறு மீன்களை கவனிக்காமல் பெரிய மீனுக்காக காத்திருக்கின்றது என்று அர்த்தம். ஆகையால் நாம் ஒருபொழுதும் அடக்கம் உள்ளவர்களைக் கண்டு நாம் அறிவிலர் என்று எண்ணிவிடக்கூடாது என்று ஔவையார் நமக்கு அறிவுறுத்துகின்றார். இந்த பாடலின் பொருள் மிகவும் அற்புதமாக அழகாகவும் இருக்கின்றது. அடக்கம், பணிவு, அடக்கமான பண்பு, அறிவிலர், அறிவு இல்லாதவர், கடக்க வெல்ல, கருதவும் நினைக்கவும், மடைத்தலை நீர் பாயும் வழி, உறுமீன் என்றால் பெரிய மீன் என்று அர்த்தம். நன்றி.